சொன்ன இந்த கொடுமுடி அனுபவம், அதுக்கு போவோம். கொடுமுடி அனுபவம் அப்படிங்கிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சொன்னாரு, கொடுமுடி, சீனாய் கொடுமுடியில தேவன் மோசேக்கு கொடுத்த அனுபவத்துல என்னெல்லாம் சொன்னாரு அப்படின்னா, மொதல் விஷயம் பரலோக காரியங்களை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 26வது அதிகாரம் 25, 26, 27 இந்த அதிகாரங்கள்ல மோசே ஐயாக்கு தேவன் வந்து பரலோகத்து இப்போ வந்து ஆசரிப்பு கூடாரத்தை எப்படி கட்டணும், அதுக்கப்புறம் உடன்படிக்கை பெட்டி எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலிபீடத்தை எப்படி கட்டணும், இந்த மாதிரியான விஷயங்களை ஆண்டவர் என்ன பண்ணியிருப்பார், மோசே ஐயாக்கு வெளிப்படுத்திட்டு இருப்பார். இப்போ யோசிச்சு பாருங்க, இதுதான் இப்போ சீனாய் கொடுமுடி அனுபவம். சீனாய் கொடுமுடி அனுபவங்கிறது பரலோக காரியங்களை, பரலோக பிரமாணங்களை பூலோகத்துக்கு கொண்டு வருகிறது தான். இப்போ நிறைய நியாய பிரமாணங்களை மோசே ஐயா மூலமா கர்த்தர் எழுதி வச்சிருக்காரு, அப்படிதானே? அதே மாதிரி அப்போ பரலோகத்தில் உள்ள பிரமாணங்களை, பரலோகத்தில் உள்ள ரகசியங்களை பூலோகத்துக்கு கொண்டு வருகிறது தான் என்னது அப்படின்னா ஒரு சீனாய் கொடுமுடி அனுபவம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து நமக்கு ஒரே நாள்ல வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது கிடையாது. சொன்ன மாதிரி இப்போ இஸ்ரவேலர்கள் எங்கே தான் இருந்தாங்க? மலையோட அடிவாரத்துல தான் இருந்தாங்க. அதே இது இப்போ இந்த 70 மூப்பர்கள் எங்க இருக்கிறாங்க? மலையில கொடுமுடிக்கு போகல, ஆனாலும் ஒரு மிடில் இருந்திருக்கலாம். அதே போல ஒரு கொடுமுடிக்கு போகும்போது அவர் என்ன பண்றாரு, யோசுவாவோட எழுந்துதான் போனார் அப்படின்னு கூட போட்டிருக்கு. அப்போ அவர் ஒரு ஸ்டேஜ்ல இருக்காரு. உங்களுக்கு புரியுதா? அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜஸ் இருக்குது நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல. நீங்க ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க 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 என்ன ஆகும்னா, இந்த மலையோட உச்சிக்கு போகணும், மலையோட சிகரத்துக்கு போகணும், கொடுமுடிக்கு போனாதான் இந்த மோசையாக கிடைச்ச இந்த அனுபவங்கள் கிடைக்கும். அப்போ நீங்க ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறது லாங் டேர்ம் ப்ராசஸ் அப்படின்னு சொல்ல வரேன். ஒரு நாள் நமக்கு எதுவும் கிடைக்காது, ஒரு நாள் ஆசைப்பட்டா கிடைக்காது. இது லாங் டேர்ம் ப்ராசஸாக நீங்கள் டெய்லி ஆண்டவர்கிட்ட கேட்டு, ஆண்டவர் உண்மையாக நேசிச்சு, உண்மையாக அவருக்காக வாழ்ந்து, உண்மையாக இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவார், நிச்சயம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க, இந்த மலையை ஏறிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த மலையோட ஒவ்வொரு ஸ்டேஜஸ்க்காக போய் நிச்சயம் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கொடுமுடிக்கு போய் அவரை தரிசிக்கிற அனுபவம், அவரோட பேசுகிற அனுபவம், அது போல் நமக்கு வந்து பிரமாணங்களை, பரலோக காரியங்களை பூலோகத்துக்கு நம்ம மூலமாக ஆண்டவர் என்ன பண்ணுவார், கொண்டு வருவார். அதனால அப்போ ஒவ்வொரு நாளும் ஜெபமும் அவசியம், ஒவ்வொரு நாளும் தேவ அப்போ ஒவ்வொரு நாளும் புரியுதா உங்களுக்கு? இது எனக்கு இதை சொல்லும் போது எனக்கு எது ஞாபகம் வருதுன்னா, நாங்கள் வந்து ஏற்கனவே பார்த்தோம், நம்ம இந்த ஆமையும் ரேபிட்டும் ஒரு போட்டி வச்சாங்கல்ல ரெண்டு பேரும். அதில் என்ன நடக்கும், ரேபிட் வந்து பட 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 படன்னு ஓடி போய் என்ன பண்ணிடுச்சு, போய் ரெஸ்ட் எடுத்துச்சு, தூங்கிட்டு. அதே மாதிரி சீக்கிரமாக போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய் என்ன பண்ணுறது, தூங்குறது. அதே இது நம்ம டாட்டாய்ஸ் என்ன பண்ணுச்சு, அந்த ஆமை டே ஒவ்வொரு நாள் டே டு டே அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அது முன்னேறிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கல, ஒரு நாள் தூங்கலை, ஒரு நாள் சரி நம்ம தான் இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அப்படி பண்ணல. அந்த ரேபிட்டுக்குள்ள என்ன வந்துச்சு, ஒரு அசால்ட்டு தானே வந்துட்டு, அப்படி தானே? அதாவது சில பேர் அப்படி தான் இருப்பாங்க, புது விளக்கு மாதிரி சடக்கு சடக்கு தூத்துச்சான்ற மாதிரி கொஞ்ச நாள் ரட்சிக்கப்பட்ட புதுசுல எம்மா ஐயா உருண்டு உருண்டு எந்திப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆயிரும்ல, அப்புறம் வந்து கொஞ்சம் சலிச்சிரும் உங்களுக்கு இயேசு. அப்படிலாம் இல்லாம செயலை பாருங்க, ஒவ்வொரு நாளும் அது புரியுதா? சீக்கிரமா உயரத்து இந்த மலையோட உச்சிக்கு போகணும்னு சொல்லிட்டு வேக வேகமா போய் பொத்துன்னு அது கீழே உள்ள ராபிட் என்ன பண்ணுச்சு, பொத்துன்னு ரெஸ்ட் எடுப்போம்னு தூங்கிட்டு சீக்கிரமா போச்சு. என்ன பண்ணுச்சு, ஏன் அவ்வளோ தூரம் ஏறிட்டோம், சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு. ஆனா அந்த டாட்டாய்ஸ் என்ன பண்ணுச்சு, அது ஒவ்வொரு நாளும் வேலை செஞ்சுச்சு. அதே போலதான் இது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். ஒவ்வொரு நாள் நம்ம பண்ணுகிற கிரியைகள்னால, ஒவ்வொரு நாள் நம்ம பண்ணுகிற ஜெபத்தினால தான் நம்ம இந்த கொடுமுடிக்கே போக முடியும் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ இந்த கொடுமுடி அனுபவத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆண்டவர் என்ன பண்ணுவார், பரலோக காரியங்களை, பரலோக மறை பொருள்களை, அதான் சொன்னேன். இந்த நமக்கு ஆண்டவர் சொல்வார், நான் உனக்கு காண்பித்த மாதிரியின்படியே நான் என்ன பண்ண செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மோசே ஐயா கிட்ட பேசுவார். அப்படிங்கும் போது ஆண்டவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, லோகத்துல உள்ளவைகளை இந்த பிரமாணங்களையோ திட்டங்களையோ தரிசனங்களையோ பூலோகத்துக்கு கொண்டு வருகிறது தான் அப்படின்னும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சீனாய் கொடுமுடி நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த ஒரு பாயிண்ட். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு காண்பித்த மாதிரியின்படியே அப்படின்னு சொல்லியிருக்காரு, அப்படிதானே. அப்படின்னா இந்த சீனாய் கொடுமுடி அனுபவம் எதுக்கான ஒரு ப்ரூஃப் அப்படின்னா, தேவன் அப்போ அங்கே மோசே ஐயாவுக்கு என்ன காண்பிச்சிருக்கார், தரிசனம் காண்பிச்சிருக்கார் அப்படிங்கிறதுக்கு அடையாளம். இதுவுமே இப்போ என்ன சொல்றாங்க, நீங்க பரலோக காட்சி பார்க்க முடியாது, நீங்க பரலோகத்துக்கு நீங்க என்ன டவுன் பஸ்ஸா அப்படிலாம் பேசுறாங்க. பரலோக காட்சியை தரிசனங்களை ஆவிக்குள்ளானேன் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டோம்னு வைங்களேன், என்ன சொல்லிட்டாங்க, நீங்க என்ன பரலோகத்துக்கு போகிறதுக்கு டவுன் பஸ் வச்சிருக்கீங்களா அப்படிலாம் மார்க் பண்றாங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எனக்கு உள்ள கேள்வி வந்துச்சு, நான் பைபிள்ல என்ன போட்டிருக்கு அதான உண்மை இல்லையா? அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே என்ன போட்டிருக்கு, பரலோகத்துல கர்த்தர் என்ன அதான் நான் உனக்கு காண்பிச்ச மாதிரின்படி. அப்ப இங்க என்னது இருக்குங்க, தரிசன காட்சி இருந்திருக்கு, கர்த்தர் காண்பிச்சிருக்கிறாரு. உண்மையா இல்லையா? ஆமா உண்மை. அப்போ என்ன விஷயம் இதுல தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தரிசனம் பார்க்க முடியும். தரிசனம் சொப்பனங்களை கர்த்தர் தரிசனங்கள் மூலமாகவும் சொப்பனங்கள் மூலமாகவும் ஆண்டவர் நம்மளோடு பேசுவார். அப்படியாக பரலோக தரிசனங்களை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் தான் இந்த சீனாய் கொடுமுடி அனுபவம். இப்போ சீனாய் கொடுமுடினாலே என்ன அந்த அனுபவம், அந்த கொடுமுடி அனுபவத்துல என்னென்ன செய்ய முடியும், முதல்ல பரலோக காரியங்களை பூலோகத்துக்கு கொண்டு வர முடியும். அதே போல என்ன தரிசிக்கவும் முடியும், இயேசு தரிசிக்கலாம். இப்போ இந்த சீசன் இந்த அந்த மூப்பர்கள் கூட என்ன பண்ணாங்க, தேவனோட பாதத்தை பார்த்தாங்கன்னு போட்டிருக்கு. புரியுதா? அப்போ வந்து பாருங்க, அப்போ தரிசன அனுபவம் கிடைக்குது இந்த கொடுமுடியில. அதுக்கப்புறம் என்ன கிடைக்குது, இது போக என்ன சொல்றாரு, இது எப்படி நம்ம க்ரோத், இது ஒவ்வொரு நாளும் உள்ள ப்ராசஸ் தான். ஒரே நேரத்தில் நம்ம அந்த சீனாய் கொடுமுடிக்கு நம்ம போயிட முடியாது, லாங் டேர்ம் ப்ராசஸ். ஒவ்வொரு நாள் ஜெபிக்கிறது மூலமாக தான் நம்ம அவரை நெருங்க முடியும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நாலாவது காரியம் என்னன்னா, ஊழியத்தோட பிரமாணங்கள். இப்போ ஆண்டவர் வந்து மோசே ஐயாவுடைய ஊழியத்தோட அடுத்தடுத்த பிரமாணங்களையும் ஆண்டவர் வந்து என்ன பண்றாரு, மோசே ஐயாவுக்கு கொடுக்குறாரு. அப்போ இதுதான் அந்த சீனாய் கொடுமுடி அனுபவம். இந்த அந்த அனுபவத்தை ஒவ்வொருத்தவங்களும் நம்ம பெற்றுக்கணும். அப்போ இந்த ஊழியக்காரன் தான் நம்ம பெற்றுக்கணுமா அப்படி கிடையாது. நம்ம எல்லாருமே, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒர்க் இருக்கு அப்படிதானே. அந்த வேலையை தெரிஞ்சுக்கொள்ளணும், அந்த வேலையை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தேவன் கிட்ட இந்த ஒரு அனுபவம் நமக்கு அவசியம்.